Virat Kohli க்கு இருக்கிற மனசு இருக்கே, இது யாருக்குமே வராதுப்பா. டி எல்கர் அவுட் ஆனோடனே அந்த விக்கெட்டை கொண்டாடாம அவரை கை கூப்பி வணங்கினாரு பாத்தீங்களா? உண்மையிலே இவர் வேற லெவல் தான். இப்படி வந்து Virat Kohli பண்ண காரியத்துக்கு நிறைய பேர் அவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த டெஸ்ட் மேட்சை அவ்வளவு ஈஸியா மறக்கவே முடியாது. ஒரே நாள்ல இருபத்தி மூணு விக்கெட் போய் என்னென்ன நடக்கக்கூடாதோ அது எல்லாமே நேற்று ஒரு நாள்லயே வந்து நடந்துருச்சு. இதுல வந்து நேற்று சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆனோடனே டி எல்கர் வந்து பாத்தீங்கன்னா வேமாவே வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனோடனே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்த டி எல்கர் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதனால இவரோட விக்கெட்டை வந்து எடுத்த உடனே நம்ம எல்லாருமே வந்து ஹாப்பி ஆனோம். ஆனா Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் அதை எந்த விதமான செலிப்ரேட்டுமே பண்ணாம அப்படியே அமைதியா இருந்து வேகமா போய் வந்து டிஎல்கரை வந்து கட்டிப்பிடிச்சு அவரை வந்து என்கரேஜ் பண்ணாருங்க. Virat Kohli தான் இப்படி பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அவரை தொடர்ந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸும் இதே மாதிரியே போய் வந்து அவரை ஹக் பண்ணி சேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. என்னப்பா விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து Virat Kohli பண்ணிருக்காரு, இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு தானே வந்து எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இது வந்து டிஎல்கரோட கடைசி இன்னிங்ஸ் டெஸ்ட்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆறதுக்கு முன்னாடி என்ன வந்து சொல்லியிருப்பாருன்னா, இது என்னோட கடைசி டெஸ்ட் மேட்ச், அதனால எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கடின உழைப்பை போட்டு இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்றதுக்காண்டி நான் வந்து போராடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது மட்டுமா சொன்னாரு, டிஎல்கரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா வந்து பயங்கரமா கலாய்ச்சிருந்தாருங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல நாங்க கண்டிப்பா ஜெயிக்கணும், இந்த டெஸ்ட் மேட்சை எப்படியா வந்து டிரா பண்ணணும்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபேன்ஸ் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை நாங்க இந்தியா கிட்ட வந்து மேட்சை டிரா பண்ணா கூட அது தோத்ததுக்கு சமம் தான், அதனால இந்த மேட்சை நாங்க வந்து வின் பண்ணியே தீர்வோம்னு சொல்லிட்டு டிஎல்கர் வந்து இந்தியாவை பத்தி ரொம்ப இலக்காரமா வந்து பேசியிருந்தாரு. இதை பார்த்த உடனே இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது அவரோட விக்கெட்டை வந்து எடுத்த உடனே நியாயப்படி சந்தோஷம் தானே வந்து பட்டிருக்கணும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிட் ஆஃப் the cricket ல ஒரு மனுஷன் வந்து கடைசி டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடுறாரு, அதோட கடைசி இன்னிங்ஸ், அதனால அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு Virat Kohli பண்ண விஷயம் தான் எல்லாரையுமே மெய்சிலிருக்க வச்சிருச்சு. இது மட்டும் இல்லாம நேத்து மேட்சை பார்க்கும்போது Virat Kohli தான் கேப்டன் மாதிரியே ஒரு ஃபீலிங்குங்க. ஏன்னா அவர் தான் நிறைய விஷயங்களை வந்து கேப்டன் பண்ற மாதிரி வேலைகளை வந்து பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அவர் பண்ண விஷயம் என்னன்னா, சிராஜ் வந்து பவுலிங் போட போகும்போது, எப்பா பேட்ஸ்மேன் எப்படி விளையாடுறாரு பாரு, இந்த இடத்துல வந்து பவுலிங் போடு, அப்பதான் வந்து விக்கெட் விழும், இந்த மாதிரி பவுலிங் போடுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்தாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணி சிராஜ் வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்து அசத்துனாரு. பவுலர்ஸ்க்கு தான் இந்த மாதிரி கைடன்ஸ் வந்து கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபீல்டிங் நிப்பாட்டும் போதும் ரோஹித் சர்மா கிட்ட போய் அந்த இடத்துல ஃபீல்டிங் நிப்பாட்டுங்க, இந்த இடத்துல ஃபீல்டிங் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணாரு. அதனால வந்து நேத்து மேட்சை பார்க்கும்போது Virat Kohli தான் வந்து கேப்டனா இருந்த மாதிரியே வந்து தெரிஞ்சுங்க. இதனால Virat Kohli ரசிகர்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நேத்து மேட்ச்ல நம்ம இந்தியா இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கோம்னா இதுக்கு Virat Kohli யோட கைடன்ஸ் தான் வந்து காரணம். பாருங்க, மனுஷன் வந்து சாதாரண கைடன்ஸ் கொடுக்கும்போது நம்ம இந்தியன் cricket டீமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி இருக்கும்போது டெஸ்ட்ல ஒன் ஆஃப் the best கேப்டனா இருந்த Virat Kohli வந்து கலட்டி விட்டுட்டு ரோஹித் சர்மாவுக்கு போய் கேப்டன்சி பொறுப்பு வந்து கொடுத்தீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு டெஸ்ட்லயாவது வந்து Virat Kohli வந்து கேப்டன் ஆக்குங்க. Virat Kohli தான் எப்பயுமே டெஸ்ட்ல வந்து பெஸ்ட் கேப்டனா வந்து இருந்திருக்காரு. நிறைய டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல நீங்க வந்து மறந்துகிட்டு இந்த மாதிரி டெஸ்ட்ல வந்து சொதப்பிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி Virat Kohli ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Virat Kohli பண்ண இந்த வேலையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.